நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் கதிரின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு புதிய பதவி வெளியான தகவல். ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த கோரிய மனு தள்ளுபடி. மின்சார கட்டணம் குறைப்பு. பூநகரி கடற்பரப்பில் சடலம் மீட்பு. வர்த்தகர் வாகனத்துடன் எரித்து கொலை. வடக்கு கிழக்கிலுள்ள வைத்தியசாலைகளில் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு விசேட வேலை திட்டம் ஒன்று எனது தலைமையில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தார். கடந்த வாரம் கொழும்பு சென்றிருந்த வைத்தியர் அர்ஜுனா இன்று காலை மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று பதில் அத்தியட்சகர் ரஜீவுடன் நீண்ட நேர கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்ட காணொலியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
Good morning. நான் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கிறேன். Uh, இன்றைக்கு வந்து நான் சாவகச்சேரிக்கு வந்து நான் சாவகச்சேரியில் வந்து என்னுடைய கடமைகள், அதாவது வந்து என்னுடைய கடிதங்கள் இருந்தது. அதுக்குரிய ஏதாவது என்னுடைய என்னை வேலை நீக்குவதற்குரிய கடிதம் இல்லை. நான் எம்எஸ் ஆக இருக்கின்ற போது வேறு வேறு திணைக்களங்களில் இருந்து வந்த கடிதங்கள் எல்லாம் என்னுடைய சைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதால் அவற்றை சைன் பண்ணினேன். முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த போராட்டம் வந்து ஒரு பெரிய அளவில் முடிந்திருக்கிறது. அதாவது எனக்கு இப்போ தான் கோல் வந்தது மினிஸ்ட்ரியிலேருந்து, நாளைக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து வந்து ஒன்று இருக்கினம். அது சம்பந்தமானதில்லை. முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், வடக்கு கிழக்கில் இருக்கிற லைன் மினிஸ்ட்ரி தவிர்ந்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளோ, அதாவது வந்து லைன் மினிஸ்ட்ரி தவிர்ந்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளவும் வந்து அவ என்ன செய்ய போயினோம்னு சொன்னால், thanks அப்பா, ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உண்டு. அதாவது வந்து கவர்மெண்ட்டும் மற்றது அவங்களுடைய பப்ளிக், அதாவது ஃபாரினில் இருக்கிற எங்களோட டயஸ்போராவும் சேர்ந்து எல்லா ஹாஸ்பிட்டல், நான் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தானே நான் அடிபட்டு நான் ஹாஸ்பிட்டல் திருத்தோணும்னு சொல்லி, அப்போ அதில் இருக்கிற சகல குறைகளையும் கேட்டு complete transformation and of northern and eastern ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ, அது depends on the size of the project. நாங்கள் வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்று செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதால் வந்து மினிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஒஃபிஷியலாக ஃபாரினில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணும் உங்களுடைய ஃபண்டு ஃபினான்ஸ் ஹெல்ப்பை சொல்லி அது மினிஸ்ட்ரிக்கு. பட் அதுக்குரிய க்ரெடிட்டிபிலிட்டி வந்து நான் எடுப்பேன், அக்கௌண்டபிலிட்டி வந்து நான் எடுப்பேன். அந்த ப்ரொஜெக்டின் ப்ரொஜெக்ட் டிரெக்டராக என்ன தான் இருக்க சொல்லி கேட்டிருக்கணும். ஆனால் நான் அதை மட்டும் கேட்கல. அதாவது ஹாஸ்பிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்றது சரியான முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய வெற்றி. அதாவது வந்து ஒவ்வொரு நான் அண்டையை கேட்டிருந்தேன் ஒவ்வொருத்தருடையும் எந்த இடத்துக்கு நான் வாரேன்னு சொல்லுது, அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே வாரேன்னு. இப்போ எனக்கு வடக்கு கிழக்கு மாகாணம் எல்லா இடமே வரக்கூடியதுக்குரிய சான்ஸ் வச்சிருக்கு. அதாவது வந்து லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த, அது நேரடியாக அரசாங்கத்துக்கு கீழ் வராத வருகின்ற லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த, உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் பேரதன வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தவிர்ந்த மிக அனைத்து வைத்தியசாலையும் உள்ள குறைபாடுகளை கண்டு அறிந்து முழுக்களமாக நான் எழுதி ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுத போகிறேன். அதுக்குரிய ப்ரொஜெக்ட் டிரெக்டராக வந்து என்ன போடுறேன்னு சொல்லியிருக்கேன். பட் ப்ரொஜெக்ட் டிரெக்டராக வந்து யாராவது போடினமோ தெரியலை. பட் அதுக்குரிய டொப் பொறுப்பு வந்து ப்ரொஜெக்ட் டிரெக்டர் அதை போடுறதா வந்து இப்போ லால்பானா அப்படி சார் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து நாங்கள் இப்போ நான் தனியாக செய்யலை தானே, அதுக்கு ஒரு project team, project office, project management office, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து இப்போ மெயின் ப்ரொஜெக்ட் ஆஃபீஸ் வந்து நொதர்னில் ஒன்று ஈஸ்டர்னில் ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். அதுக்கு பிறகு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஒரு மாவட்டத்தில் வந்து ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸை க்ரியேட் பண்ணுவோம். அதில் செலவழிக்கப்படுற ஒவ்வொரு ரூபாவும் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து போடப்படும். அதாவது இத்தனை இங்கே எப்படி பிட் கோல் பண்ணுறோம், எங்கே யார்கிட்ட பண்ணுறோம், இந்த எல்லா சகல விஷயம் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் போடப்படும். அது ஒரு ஒஃபிஷியல் ஃபேஸ்புக்காக மா மாற்றி எல்லாரும் கேட்டவே நீங்கள் பிரபல்யமாகறதுக்காண்டி தானே எலக் அரசியலுக்கு போகிறதுக்காண்டி தானே செய்யீங்கன்னு சொல்லி, என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறை மட்டுமானது. ஆனால் எனக்கு அரசியல் நன்றாகவே தெரியும், அரசியல் நன்றாகவே விளையாடி இருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். இது தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்கள் பிஸ்தா. எல்லா அரசியல் கட்சிகளையும் இணைத்து, அதை நான் திரும்பவும் சொல்லியிருக்கிறேன், என்னை நீங்கள் அரசியல் சாயம் பூச முற்பட்டீர்கள், என்னை வந்து போராளி குழுக்களாக காட்ட முற்பட்டீர்கள், என்னுடைய என்ன நான் முஸ்லீம் நண்பர்களை நேசித்ததற்காக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அது பிள்ளையான என்றெல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள். அந்த த தமிழ் என்ற ஒன்றால் இணைவம், தமிழ் உள்ள ஹாஸ்பிட்டல், அது தமிழர்கள், அது முஸ்லீம்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், அல்லது இந்துக்களாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், வேறு என்ன மொழி பேசுகின்ற தமிழர்களாக இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் நாங்கள் எங்களோட வடக்கு கிழக்கில் உள்ள லைன் மினிஸ்ட்ரி சாராத மஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கவர்மெண்ட்டும் ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்குது. சேம் டைம் ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து அவ அவ எதிர்பார்க்கணும். அதாவது வந்து எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட சொந்தங்கள் எல்லாம் வந்து நான் அது கிளியராக பிரசிடெண்ட்டுகளின் கடிதத்தையும் நான் அடுத்ததாக போடுறேன். அதாவது வந்து நான் அவர்களை ரீப்ரசன்ட் பண்ணுகிறேன்னு சொல்லி போட்ட கடிதங்களையும் போடுறேன். நான் இது சம்பந்தமான வைத்தியர்களுக்கு என்னால் ஏற்பட்ட தடங்களுக்கு வருகிறேன். நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு கருப்பாடுகள் நல்ல வைத்தியர்களுக்கு நடுவில் வந்திருந்து கொண்டு அதை இஎம்ஓ என்ற பெயரில் பாவித்து நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்டார்கள். பட் இந்த போராட்டம் வந்து என்னுடைய ஹாஸ்பிட்டலை மாற்றுவதற்காகவும் திருத்துவதற்காகவும் அவற்றை அழகுபடுத்துவதற்காகவும் அதில் நடைமுறைகள் வந்து வெஸ்டர்ன் முறையில் வந்து என்னுடைய தோட்ஸை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நான் அவர்களோட அமைச்சரோட கதை கேட்கும் போது நான் என்னுடைய அதை விட பெரிய ஆளோட கதை கேட்கிறேன். நான் சொன்னேன், நான் வந்து அரசியலுக்கோ இஎம்ஓக்கோ எதிரானவன் அல்ல.
நான் ட்ரை பண்ணுறது வந்து இந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணுறதுக்குரிய போராட்டம் தான் சொல்லி இதில் ஒன்று ரெண்டு பேர் என்னை பற்றி கூடாமல் எழுதினாக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். சந்தோஷம். நீங்கள் இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். நீங்கள் டாக்டர்ஸாக இருந்து உங்களுடைய பேரை இமேஜை டேமேஜ் டேமேஜ் பண்ணுறதுக்கு நான் இதை செய்யலை. நானும் ஒரு சாதாரண மருத்துவன். உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையும் நாளைக்கு நீங்கள் மினிஸ்டரிடம் வந்து கதைக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது வைத்திய அதிகாரிகள், வைத்திய நிர்வாகிகளால் பிரச்சனை வந்திருந்தால், என்னால் பிரச்சனை வந்திருந்தாலும் நாளைக்கு வந்து நாளைக்கு மினிஸ்டர் இருந்து செக்ரட்டரியிலேருந்து டிஜி எல்லாருமே வரினம், நீங்கள் வந்து கதைக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளை தனித்தனியாக எழுதி கொடுக்கவும். அந்த பிரச்சனைகள் வந்து ஒரு குழுக்கள் ஆராயப்பட்டு அமைக்கப்படும். வைத்தியர்கள் சார்பான பிரச்சனை என்று ஏற்படுத்தப்பட்ட பின்பங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், இது வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல. பிழைவிடும் வைத்தியர்களுக்காகவும் அதே நேரம் ஒரு வைத்தியசாலை மேம்படுத்த வேணும். அதாவது வந்து கிள தெற்கு பக்கங்களில் உள்ள, உதாரணத்துக்கு வத்திப்பட்டி வேலை ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா தெரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்னு சொல்லி அழகுபடுத்துறதுக்கும் அதன் சேவைகளை விரிவுபடுத்துறதுக்குமான போராட்டம். அதை பிழையாக விளங்கி கொண்ட இப்போ இந்திரகுமார்ல இருந்து, மயூரண்ணாவில இருந்து, டாக்டர் ஜெகுல இருந்து நான் எல்லாரையுமே மன் அவர்களுக்கு எதிராக யாராவது வழக்குகள் போடப்பட்டிருந்தால் என் சார்பில் அந்த வழக்குகள் நிவர்த்தி செய்யப்படும். அவர்களுக்குரிய டிபார்ட்மெண்ட் இன்கொயரிஸ் வந்து எடுக்க வேணாம்னு சொல்லி நான் இன்ரைட்டிங்லேயே எழுதி கொடுப்பேன். அவர்கள் எனக்கு எதிராக எடுக்கலாம். அதுதான் எனக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து ஜிஎம்ஓ என்றது வந்து ஒரு யூனியன். அதை நாங்கள் பிழையாக பயன்படுத்தி விட்டோம் என்ற கால காலத்தை வரலாற்றையும் எழுதி கொண்டு பெரும்பாலும் இந்த போராட்டம் முறைவு நிறைவுக்கு வருமென்று நினைக்கிறேன், கொடுத்தப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில். பட் இந்த போராட்டங்கள் வந்து வாக்குறுதிகள் பொய்யாக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதனால் நாளைக்கு அமைச்சர் செயலாளர் வரும்போது அவர்களுடன் தாங்கள் வந்து ஒரு ஒரு முக்கியமான கலந்துரையாடலில் எல்லாரையும், பொதுமக்கள் எல்லாரையும் நாளை காலை நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு நான் அது வடிவாக இன்ஃபார்ம் பண்ணுகிறேன், எப்போ அவர்கள் யாழ்ப்பாணம் வருகிறார்கள்னு சொல்லி. தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை எழுதி கொடுத்து இதுக்கு பிறகும் இந்த புள்ளிக்கு பிறகும் நாங்கள் ஒரு சுகாதாரத்துறையில் மேம்பாட்டை மாற்றம் ஏற்படுத்துவோம் என்றதையும், நான் வென்று எவ்வளோ காலம் எவ்வளவோ காலம் போ ஆகிவிட்டேன் என்று சொல்லியும் விளங்காமல் வைத்தியர்கள் சில பேர் வந்து எழுதி கொண்டிருந்தவர்கள், அவர்களுக்குரிய மன்னிப்பையும் நான் கொடுத்து, என்னோட தனிப்பட்ட ஒரு கோபம் இல்லை, நீங்கள் பிள்ளையாக விளங்கிட்டீங்கள். இனியாவது யாராவது ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ண வழிக்கிறேக்க வைத்தியர்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் என்று எனது எனதருமை அன்பு அண்ணாக்கள், தங்கச்சிகள் மற்றும் என்னை படிப்பித்த தெய்வங்களுக்கு நன்றி விடை வருகிறேன். இந்த போராட்டம் இதற்கு பிறகு போராட்டமாக அமையாது. ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் மா மீறப்படுமாயின், அதாவது வந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் தங் தண்டிக்கப்படாவிடின் அவர்கள் எனக்கு முழு முழு வாக்குறுதிகள் அளித்திருக்கிறார்கள். ஒரு கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி இன்கொயரி பண்ணுவினோம். அந்த நேரம் வந்து டெம்பரரி ட்ரான்ஸ்ஃபர்கள் போகலாம், அதற்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது. அப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக மாற்றுவோம் என்று நான் நினைக்கிறேன். Thank you so much. நீண்ட நேரம் எடுக்க விரும்பவில்லை, சாப்பிட விரும்புகிறேன். Thank you so much. எனது அருமை தமிழ் முஸ்லீம் நண்பர்களுக்கு எனது மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி கூடாமல் எழுதி என்னை இன்னும் ஒரு பெரிய புள்ளியில் கொண்டே விற்ற அனைவருக்கும், முக்கியமாக ஒரு சில வைத்தியர்கள்.
ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்தக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, அர்ஜுன ஒபேசேகர மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் இந்த மனு மீதான விசாரணை நடைபெற்றது. பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தம் உரிய வகையில் நிறைவேற்றப்படாததால் அதனை பொதுமக்கள் கருத்து கணிப்புக்குட்படுத்தி நிறைவேற்றும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசியலமைப்பிற்கு முரணானது என தீர்ப்பு வழங்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் அமுலாகும் வரையில் மின் கட்டணத்தை இருபத்தி இரண்டு தசம் ஐந்து சதவீதத்தால் குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி முப்பது அலகுகளுக்கு குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்தும் நுகர்வோருக்கு ஒரு அலகுக்கு செலுத்தப்படும் விலை எட்டு ரூபாவிலிருந்து ஆறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அறுபத்தி ஒன்று தொடக்கம் தொன்னூறு அலகுகளுக்கு இடைப்பட்டு பயன்படுத்துவோருக்கு ஒரு அலகுக்கு செலுத்தப்படும் விலை இருபது ரூபாவிலிருந்து ஒன்பது ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. மதஸ்தலங்களுக்கான மின்சார கட்டணங்களை முப்பது சதவீதத்திற்கும் மேலாக குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக பேராசிரியர் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பூநகரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கல்முனை தெற்கு கடற்கரையில் ஆணொருவரின் சடலம் கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட காட்டுப்பகுதியில் நபரொருவர் வாகனத்துடன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக மொரவெவ போலீசார் தெரிவிக்கின்றனர். உப்புவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அலஸ்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் நாற்பத்தி இரண்டு வயதினையுடைய ஆண் ஒருவரே எரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்டவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் கடந்த பன்னிரெண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் வில்வகம் விகாரை பகுதியை கடந்து பயணித்துள்ளதை அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காணொலி மூலம் கண்டறிந்தனர். அதன் பின்னர் குறித்த வாகனம் மொரவெவ பகுதிக்கு வராத நிலையில் இடைப்பட்ட காட்டுப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போதே பன் மதவாச்சி காட்டுப்பகுதியில் இவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனத்துடன் எரிக்கப்பட்ட நிலையில் இவருடைய சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் தனிப்பட்ட காரணத்திற்காக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு மத்தேகொட சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலிருந்து ஆறு சிறுமிகள் தப்பிச் சென்றுள்ளதாக மத்தேகொட போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. பதினைந்து வயதினையுடைய மூன்று சிறுமிகளும் பதினாறு வயதினையுடைய இரண்டு சிறுமிகளும் பதினெட்டு வயதினையுடைய சிறுமியொருவருமே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளனர். காலி சிறைச்சாலையில் மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட கைதியொருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஹேமந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். இந்த கைதி மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு காலி ஹராபிடிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை உயிரிழந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை எமது இணையதளமான W W dot Tamilkathir dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். அத்துடன் உடனுக்குடன் செய்திகளை காணொலி வடிவில் தெரிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.